வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. முதலாம் திருமுறையில திருக்காட்டுப்பள்ளி, அதாவது keezhai திருக்காட்டுப்பள்ளி. திருச்சிற்றம்பலம். செய்யருக்கே புனல் பாய ஓங்கி செங்கயல் பாய சில மலர்த்தேன் கையருக்கே கனி வாழையின்றி கானனெல்லாங் கமழ காட்டுப்பள்ளி பையருக்கே யழல் வாயவை வாய் பாம்பணையான் பனை தோழி பாகம் மெய்யருக்கேயுடையீர் யானையுள் விண்டவரும் ஏற்றுவார் மேலுலகே. வயல்களில் நீர் பாய கயல் மீன்கள் ஓட மருத மலர்களில் தேன் வழிய வாழைக்கனிகள் இருக்க மணங்கமழும் திருக்காட்டு பள்ளியாகும். ஈசனை திருமாலை இங்கு வணங்கி இன்புற்றான். அதை நினைத்து வாழ்பவர்களுக்கு உயர்ந்த உலகம் கிட்டும். திரைகளெல்லாம் மலரும் சுமந்து செழுமணி முத்தோடு பொன்வரின்று கரைகளெல்லாம் மணி சேர்ந்துறிஞ்சி காவிரி கால்பொரு காட்டுப்பள்ளி. உரைகளெல்லாம் உணர்வெய்தி நல்ல உத்தமராயுருந்து தாருலகில் அரவமெல்லாம் அறையார்த்த செல்வர்க்கு காட்செய வல்லவருக்கலாமே. காவேரி ஆறு மலர்களை தாங்கி மணிகளும் முத்துக்களும் வாய்க்கால் வழியாக ஓட இரு கரைகளும் ஆரவாரத்துடன் செல்கின்றன. இத்தகைய திருக்காட்டு பள்ளியில் மறைகளினால் உயர்ந்த உத்தமர்கள் வணங்கி உயர்ந்தனர். தோளுடையான் வண்ண போர்வையினான் சுண்ண வெந்நீறு துதைத்திலங்க நூலுடையான் இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் காதலிக்கப் படுங்காட்டுப் பள்ளி மேலுடையானிமை யாத முக்கண்ணன் மின்னிடையாளோடு வேண்டினானே. புலித்தோலை கொண்டவன், யானைத்தோலை போர்வையாக கொண்டவன், திருநீரும் முப்புரி நூலும் அணிந்தவன், தேவாதி தேவன், உயர்ந்த திருவடியை உடையவன், நீலகண்டன், திருக்காட்டுப்பள்ளியில் அமர்ந்திருப்பவன், அவனே உமையொரு பாகன். சலசல சந்திகளோடு முந்தி சந்தன மேகரை சார்த்தி எங்கும் பல பல வாய்த்தலை யார்த்து மண்டி பாய்ந்திழு காவேரி பாங்கரின் வாய் கலகல நின்று திருக்கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம் வல்லான் கழல் சொல்லுவாமே.
சலசலவென சந்தனமும் அகிலமும் கொண்டாடும் செண்டாடும் சந்தனத்தை வாய்க்காலில் பரவச் செய்யும் காவேரியின் கலகல ஒளி தரும் திருவடியைக் கொண்ட ஈசன் விரும்பும் திருக்காட்டுப்பள்ளியை வணங்கும் அடியார்கள் மகிழ்ந்து அவன் திருவடியை வணங்குவர். தளையவிழ் தண்ணிரு நீல நெய்தல் தாமரை செங்கமழு நீருமெல்லாங் கலய விழுங் குழலார்க் கடிய காதலிக்கப் படும் காட்டுப்பள்ளி துளைபயிலும் குழலியாழ் முரலத் துன்னிய வின்னிசை யாற்று தைந்த அலைபயில் பரம்பரை யார்த்த செல்வர்க் காட்செய வள்ளல் அருட்கலாமே. நெய்தல் மலர்களும் தாமரை மலர்களும் பொய்கை நீரும் பெண்களின் இசைப் பெருமையும் கொண்டது திருக்காட்டுப்பள்ளி. இங்கு குழலோசையும் யாழ் ஓசையும் இசைக்க கேட்டு அமர்ந்த இறைவனின் திருவருளை பெற்றவர்களுக்கு துன்பம் இல்லை. முடி கைநாற்றோடு மோட்டுழவர் முன்கை தருக்கை கரும்பின் கட்டி கடிகையினா லெரி காட்டுப்பள்ளி காதல் செய்தான் கரிதாயக் கண்டான் பொடியணி மேனியானை யுல்கிப் போதொடு நீர் சுமந்தேத்தி முன்னின் றடிகைதொழ வல்ல தொண்ட தொண்டரா வினை யார்துறட்டு தாட்செய்வாரே. துறந்தாட் செய்வாரே. வயல்களில் நாற்று முடிகளை கட்டியும் கரும்பு வெல்லங்களை காய்ச்சியும் வாழும் உழவர்கள் நிறைந்த திருக்காட்டுப்பள்ளி இறைவன் நீலகண்டம் கொண்டவர், திருநீறு பூசியவர். அவர் திருவடியை வணங்கும் அடியவர்களுக்கு கண்ணுக்குத் தெரியாத வினையும் அகன்றுவிடும். பிறையுடையான் பெரியோர்கள் பெம்மான் பெய்கழ நாட்டொறும் பேணி ஏத்த மறையுடையான் மழுவா ளுடையான் வார்தருமால் கடல்நஞ்சம் உண்ட கறையுடையான் கனலாடக் கண்ணாற்ற காமனைக் காய்ந்தவன் காட்டுப்பள்ளிக் குறையுடையான் குறபூதச் செல்வன் குரைகழலேக கூப்பினோமே. பிறை நிலவும் பெரியோர்கள் போற்றும் திருவடியைக் கொண்டு மறைகளால் போற்றப்படுபவன். மழுவும் மானும் கொண்டவன் நீலகண்டன். மன்மதனை எரித்தவன். திருக்காட்டுப்பள்ளியில் உறைபவன். பூதங்களின் தலைவன் திருவடிகளை கைகூப்பி வணங்குகின்றோம்.
செற்றவர் தன்மரணம் மற்றவற்றைச் செவ்வழல் வாயெரி யூட்டி நின்று கற்றவர் தாந்தொழு தேத்த நின்றான் காதலிக்கப் படும்காட்டுப் பள்ளி உற்றவர் தாமுணர் வெய்தி நல்லவொரு பருளும் தொழ தேத்த நின்றீர் பெற்றமரும் பெரு மானையல்லாற் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே. முப்புரங்களை எரித்து சாம்பலாக்கியும் கற்றவர்கள் வணங்க திருக்காட்டுப்பள்ளியில் உறையும் ஈசன் பெருமையை பேசுவதைத் தவிர வேறு பேச்சு இல்லை. ஒண்டுவார் துகிலாடை மெய்போர்த்துச்சி கொளமுண்டையோன் டுரைக்கும் குண்டர்க ளோடுகுறையில்லார் கூறுவார் கூறுவதாம் குணமல்ல கண்டீர். அண்ட மறையவன் மாலும் காணா ஆதியினொ டுறை காட்டுப்பள்ளி வண்டமர் மலர்க்கொன்றை மாலை வார்சடையான் கழல் வாழ்த்துவோமே. காவி கட்டிய பௌத்தரும் ஆடையின்றி அலையும் சமணர்களும் சொல்லும் சொற்கள் குணமற்றவை. எனவே பிரம்மனும் திருமாலும் காணாத மூலப்பொருளை திருக்காட்டுப்பள்ளியில் கொன்றை மாலையுடன் ஜடைமுடியுடன் அவனை வாழ்த்தி வணங்குவோம். பொன்னியல் தாமரை நீல நெய்தல் போதுகா லாற் பொலிவெய்து பொய்கை கண்ணியர் தாங்குடை காட்டுப்பள்ளி காதலனைக் கடற்காழியார்கோன் துன்னிய வின்னிசை யாற்றுத் தைந்து சொல்லிய ஞானசம்பந்தன் நல்ல தன்னிசையாற் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. திருமகளின் தாமரை மலர்களும் நெய்தல் மலர்களும் பூத்துள்ள குளத்தில் பெண்கள் நீராடும் திருக்காட்டுப்பள்ளியில் விரும்பிய ஈசனை ஞானசம்பந்தன் பாடிய இன்னிசையால் பாடியவர்கள் நீண்ட புகழ் பெறுவர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.